இளைய தளபதி விஜயோட ரசிகர்கள் எவ்வளவு புத்திசாலின்னு ஒரே ஒரு சின்ன இன்சிடென்ட். நான் சமீபத்துல கோயம்புத்தூர் போயிருந்தேன். ராமச்சந்திரன் ஒருத்தரோட வீட்டுக்கு போயிருந்தேன். அப்ப வந்து ஏதோ ஒரு அவார்டை வந்து டிவில காமிச்சிட்டு இருக்காங்க. எல்லா அவார்டும், நிறைய அவார்டு வந்து விஜய் மத்தவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காரு தவிர விஜய்க்கு யாருக்குமே அவார்டு கொடுக்கல. விஜய்க்கு யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த பையன் வந்து ஒரு 5 வயசு பையன், விஜயோட பயங்கர ஃபேனு. அவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, சும்மா அவனை வெறுப்பேத்துறதுக்காக, ஏ என்னடா எல்லா அவார்டும் வந்து விஜய் கொடுக்கறாரு தவிர விஜய்க்கு யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்கடா அப்படின்னா, அந்த பையன் முகம் அப்படியே ஒரு மாதிரி சுண்டி போச்சு. ஒரே ஒரு நிமிஷம் தான் யோசிச்சான். போயிட்டு திரும்பி வந்து அவன் சொல்றான், எங்க இளைய தளபதி விஜய் கை நிறைய கொடுப்பாரே தவிர எவங்கிட்டையும் கை நீட்டி வாங்க மாட்டார். இதை யார் சொல்றான்னா ஒரு 5 வயசு பையன், விஜயோட பயங்கர ஃபேனு. ஆக்சுவலா அந்த ஷோல என்ன நடந்ததுன்னா, கடைசியில பெஸ்ட் ஆக்டர் அவார்டு வந்து கடைசியில விஜய் கொடுத்தாங்க. அப்பதான் அவன் முகம் சந்தோஷமா இருந்தது. சோ விஜயோட ஃபேன்ஸ் அவ்வளவு பயங்கர புத்திசாலிங்க.